Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விமா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பவர் வீடருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. பத்து மணி நேரம் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹெச்பி ஒம்பது ஹெச்பிங்க. டீசலில் இயங்கக்கூடிய வண்டிங்க. செல்ஃப் ஸ்டார்ட் வித் பேட்டரியோட பார்த்திங்கன்னா அவைலபிளாக வந்து இருக்குது. ஃபார்வேர்டு மற்றும் ரிவர்ஸ் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக வந்து இருக்குங்க. இந்த பவர் வீடருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் மங்களாபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. பவர் வீடர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.